அதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருங்க.
ம் கரெக்டாக
ஒன்றும் இல்லைங்க, ஒரு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன சம்பவம் நடந்துருச்சு. அதோட celebration தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
எத்தனாவது வீட்டில் போட?
நானும் என்னோடய ஹஸ்பண்டும் நல்லா நீட்டாக
அது பிரச்சனை இல்லை, கரெக்டாக போடணும்.
கரெக்டாக போட்டுக்கணும் சார்.
ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக கோயிலுக்கு போயிட்டு
அப்புறம் கடைசி வீட்டில் போடவா?
ஆஹா, இப்போ நீ இப்போ வச்சிருக்கிறது கரெக்டு.
வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து எங்களோட திருமண நாள் செப்டம்பர் ரெண்டாம் தேதி. கோயிலுக்கு போகலான்னு சொல்லி கிளம்பிட்டுருக்கோம்.
கணக்கு
ஓகேவா?
கொஞ்சம் கீழே வந்துட்டு.
நிறைய கோயில் பிளான் பண்ணோம், ஆனால் லேட் ஆகிடுச்சி. அமாவாசை வேறையா, சமைச்சு வச்சுட்டு போகிறதுனால லேட் ஆகிடுச்சி. அதனால் எங்கள் வீடு பக்கத்தில் தான் இருக்குது வடபழனி கோயில். எல்லா விசேஷத்துக்கும் எல்லா ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிறது போகிறது எல்லாம் வடபழனி முருகன்கிட்ட தான். அதனால் எங்களோட திருமண நாள் அன்னைக்கும் முருகனையே போய் தரிசிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சிறப்பு தரிசனத்தில் தான் போனோம். அதுக்கே ஒன் ஹவர் ஆச்சு. ஒன் ஹவர் லைனில் நின்று தான் போனோம். நட சாத்துற டைம் லஞ்ச் டைமில் போயிட்டோம். நல்ல வேளை கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டோம். அதனால் முருகனை நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக நல்லபடியாக தரிசனம் முடிஞ்சுது.
ரெண்டரை அந்த கியூ போயிட்டு
ஆமாம்,
கோயிலேருந்து லன்ச் டைம் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு தான் வந்தோம். இருந்தாலும் சாப்பிட்டா லேட் ஆகிடுமேன்னு சாப்பிடாம வந்துட்டோம்.
பன்னீர் டிக்கா செம்மல, சூப்பராக இருக்குல்ல?
அதனால் லஞ்சையும் முடித்தாச்சு ஹோட்டலில் சாப்பாடு. அதாங்க பாருங்கள், அனிவர்சரி டே அன்னைக்கு அமாவாசை வந்ததுனால நாங்கள் வேறு வழியே இல்லாமல் நான்வெஜ் மீல்ஸ் சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு.
புதினா ஃப்ளேவர் பன்னீர் டிக்கா. ஆஹா, இதை எடுத்து அப்படியே ஒரு பீஸ் வாயில் வச்சுட்டா.
ஹோட்டலுக்கெலாம் போனால் வெஜ்ஜு சாப்பிட்றது ரொம்ப கொடுமையான விஷயம்.
டிமாண்டி காலனி பூஞ்செடி
அப்புறம் அங்கே வந்து இந்த தொக்கு, ஆனியன் தொக்கு, தக்காளி தொக்கு, பருப்பு பொடி, இட்லி பொடி அதெல்லாம் கா இருந்ததுன்னு சொன்னாங்க.
ரெண்டாவது சூர்யா காலனி ஆறு நாற்பது தான்.
சரி, அதில் ஒரு ரெண்டு டப்பாவை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
அகரம் ஏழு இருபது, குருபூர் மைதானம் ஏழு, உழுவூர் இருந்து ஏழு, அவ்வளோதான்.
வாங்கிட்டேன்.
மூணு நாற்பது வாழை போட்டிருக்கான் விஜயபாரம் மூணே காலுக்கு வந்து டிமாண்டி மூணு இருபதுக்கு டிமாண்டி காலனி விஜயபுரம்.
ஆனியன் தொக்கு, தக்காளி தொக்கு எல்லாமே இருந்தது. ஆந்திரா பருப்பு பொடி, ஆந்திரா பருப்பு பொடியும் தக்காளி தொக்கும் வாங்கினேன். லஞ்சை முடிச்சுட்டு நேராக மாலுக்கு போயிட்டோங்க. மாலுக்கு போயிட்டு இங்கே பாருங்கள், மைக்கை ஆன் பண்ணவே இல்லை, மறந்துட்டேன் நான். ஆனால் உங்ககிட்ட ரகசியமாக பேசணும்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட்க்கு கூட கேட்காம பேசினேன். அது என்ன பேசினேன்னு அடுத்தது வரும், அதில் இருக்கும். நான் தான் மைக்கை ஆன் பண்ணாமல் பேசினேன்னு எனக்கே தெரியல, அப்புறமா தான் தெரியும். இப்போ சொல்லியிருப்பேன் பாருங்கள்.
வீடியோவா?
இங்கே பாருங்க, நான் மைக் ஆன் பண்ணாமலே பேசிட்டேன். அதனால என்ன பேசணும்னு உங்களுக்குலாம் புரியாதுன்னு நான் இப்போ சொல்கிறேன் கேளுங்க. விஜயா மால், வடபழனியில் இருக்க விஜயா மாலுக்கு கூட்டு வந்திருக்காங்க. சினிமாவுக்கு தான் போகிறோம், மாலில் இருக்க எந்த ஷாப்லையும் பர்ச்சேஸ் பண்ணக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டு கூட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் நியாயமா? நீங்களே கேளுங்க. ம் ஒன்றுமே வாங்கி தரல பாஸ், இதெல்லாம் நியாயமா? ஆ நீ பாருங்க, என்ன கடை, ட்ரெஸ் கடை இருக்கு, எல்லா எல்லா ஷாப்புமே இருக்கு. முக்கியமா ஹேண்ட்பேக் ஷாப் இருக்கு, செம்மையா இருக்கு.
இதை நாங்கள் பேசாமா எந்த செலவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லியே ஒரு வேளை சாப்பாடு எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா.
பேசிக்கங்க பேசிக்கங்க. ஆஹா, லஞ்சு பா ரெண்டு பேரும் சாப்பிட்ருக்கோம்ல.
டிக்கெட்டு வேறு. இதுக்கு மேலே நடுவில் நடுவில் ஸ்நாக்ஸ் இருக்குது.
ஸ்நாக்ஸ்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
வேணாம். சாயந்தரம் பிள்ளைங்களோட வெளில வேறு போகிறோம்.
இதுக்கு மேல் பட்டு நைட்டு வரைக்கும் ஒண்ணுமே கேட்க மாட்டேன். ஓகேவா?
ஆமாம், அது படம் ஆரம்பிச்சு இன்டர்வல் ஆகிற வரைக்கும்.
ஓகே பாஸ்.
நம்ம இன்டர்வல் எத்தனை மணிக்கு அப்போ அப்போ வாங்கிட்டு போகலாம்.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு வேண்டாம். வயிறு ஃபுல்லா இருக்கு. பன்னீர் சாப்பிட முடியாம சாப்பிட்டு வயிறு ஃபுல்லா இருக்கு. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க பாஸ், பாஸ் பாஸ், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க பாஸ்.
என்ன பண்ணுமா?
இன்னைக்கு என்ன நாள்? எதுக்காக வந்திருக்கோம் வெளியில? தெரிஞ்சோ தெரியாமல விஜயா மாலுக்கு கூட்டி வந்தாச்சு. ஏன் வேற தேட்டர்ல எங்கேயாவது போக வேண்டியதானே? ரோஹிணி தேட்டர் இருக்கு பக்கத்துல, காசி தேட்டர் இருக்கு பக்கத்துல, லக்ஷ்மி பாலா நாங்க ரெகுலரா போற தேட்டர் இருக்கு. அத்தனையும் விட்டுவிட்டு எதுக்கு விஜயா மாலுக்கு ஆண்டவன் இழுத்து விடணும்?
ஏன்னா வடபழனி கோயிலுக்கு சாமி சாமி கும்பிட போனோம்.
ஆஹ்
பக்கத்தில் இப்போ விஜயம்மாள் தான் பக்கமாக இருக்கு.
ஓஹோ, அப்படி வடபழனி முருகன் சும்மா விடுவாரா?
ஆமாம்,
இழுத்து கொண்டு வந்து விட்டுட்டாரா எனக்கு பிடிச்ச இடத்துல? அப்படி வாங்க வலிக்கு. சரி வாங்க போலாம்
ரைட்.
போலாம்.
போகலாம்.
டேய் ராகவா, எங்கேயாவது போலாம்டா, இன்ட்ரெஸ்டிங்கா ஏதாவது பண்ணலாம்டா.
மால்லேருந்து கிளம்பி சினிமாவுக்கு போயிட்டோம். அங்கேயே தான் இருக்கு தேட்டரு.
எனக்கு ஒரு இடம் தெரியும், போலாமா?
டிமாண்டி காலனி படம் பார்த்தோம், ஹாப்பியாக இருந்தது. நெக்ஸ்ட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டு படம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே பசங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்களையும் கூட கூட்டிகிட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு நாங்கள் நேராக பீச்சுக்கு போயிட்டோம். குழந்தைங்களெல்லாம் வச்சுக்கிட்டு பீச்சுக்கு போயிட்டு அவங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பர்த்டே ஒரு விசேஷம் எதாக இருந்தாலும் கேக் வெட்டணும். கேக் வெட்டினா மட்டும்தான் அன்னையோட நாள் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். அதனால அவங்களோட விருப்பத்துக்காக கேக் வாங்கியும் வெட்டியாச்சு. நல்லா ஜாலியாக இருந்ததுங்க பீச்சில், செம்மையாக இருந்தது. குழந்தைங்களோட சந்தோஷமாக நாங்கள் காலையில் வெளியே போனதை விட குழந்தைங்களோட பீச்சுக்கு போனது தான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கொஞ்ச நேரம் தான் லேட் ஆகிடுச்சு கிளம்புறதுக்கு, கொஞ்ச நேரம் தான் இருந்தோம். கொஞ்ச நேரம் இருந்தாலும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது குழந்தைங்களோட. அங்கேயே டின்னரும் வாங்கியாச்சு, அங்கே பீச்லேயே உட்காந்து சாப்பிட்டாச்சு.
ஆளாளுக்கு ஒன்று ஒன்று வாங்கி ஆர்டர் பண்ணிக்கிட்டாங்க.
அதான் மிடில் உட்காந்து சாப்பிடுந்தான். சிக்கன் பீஸ் ஒன்று
நல்லா இருந்தது.
முட்டையா? தனியா எப்படி பிளேட்ல வச்சு கொடுப்ப?
உண்மை செம்மையாக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது.
அப்படியே சாப்பிடு.
பீச்சு சைடு நல்லாயிருக்கு. மெரினா பீச்சு நல்லா இருந்தது. ஸோ ஹாப்பியாகவும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது நேற்றுக்கு. ஸோ செப்டம்பர் ரெண்டு எல்லாரும் அவங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு திருமண நாளாக இருந்தாலும் பிறந்த நாளாக இருந்தாலும் செலிப்ரேட் பண்ணுங்கள், கொண்டாடுங்க.
இந்த பக்கம் போகிற போது கடற்கரை நோக்கி அதெல்லாம் போயிட்டு அந்த பக்கம் யூட்டன் போட்டு
எப்போவுமே ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நமக்கு ஆயிரம் பிரச்சனை வரும், புதுசு புதுசாக வரும் பிரச்சனை இருந்தாலும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
டூ வீலர் திருப்புறத்துக்கு ஒரு இடம் பார்க்கிங்.